வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Monday evening மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது நம்ம ஏரியாவில். ஓகே, அடுத்து என்ன வர விஷயம் நான் சொல்ல வந்தேன்னா, ஒரு 4 நாள் ப்ரோக்ராம் கண்டினியூ, 3 நாள் ப்ரோக்ராம். அந்த 3 நாள் ப்ரோக்ராம் என் கூட வந்து ஸ்ரீபால்ன்ற ஒரு வெரைட்டி டான்ஸர், அவர் அம்மன் வேஷம் எல்லாம் போடுவார். அவருடைய குழந்தைக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. அது 2 நாள் முன்னாடி என்கிட்ட சொன்னார், கேக்கெல்லாம் கட் பண்ணிங்களா? இல்லைண்ணா, அது ஸ்கூல் போயிட்டு வந்துடும், ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னா அப்படியே பீச்சுக்கு கூட்டின்னு போயிட்டு அப்படியே போயிட்டு வந்துடும் வீட்டுக்கு, சின்னதாக அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு விட்டேன் நான். அப்புறம் இப்போ தான் ஃபோன் பண்ணார், ஆனால் சுரேஷ் அண்ணா நான் ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கண்ணான்ட்டு. என்ன அந்த வீடியோ பார்த்தா அதில் வீடியோ சொல்லியிருக்காரு அவர். ஆனால் இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து பர்த்டே சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு கேக் கட் பண்ண சொல்லி சின்ன கேக் ஒன்று வாங்கியிருக்காங்க, பிளாக் ஃபாரஸ்ட்டு. அது உங்கள் வீட்டு சைதாப்பேட்டில் இருக்கார். அதெல்லாம் விட்டு அவர் கேக் நகரில் ஒரு பெரிய கடையில் வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு வீட்டில் போய் கட் பண்ணிட்டு குழந்தை சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டுன்னு அம்மா ஒரு மாதிரி இருக்குன்னு குழந்தை சொல்லியிருக்கு. உடனே இவட்டு அந்த கேக் பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்மெல் பண்ணி பார்த்தா கேக் ஃபுல்லாக பெட்ரோல் வாசனை வருதான். அது ஸ்பிரிட்டாக பெட்ரோலாக தெரியல, பயங்கரமாக வருதான், எக்ஸ்ட்ரீமாக வருதான், பயங்கரமாக வந்திருக்கு. அந்த பொண்ணு ஒரு மாதிரி கொமடியன் இருக்குது. உடனே அந்த கேக் எடுத்துன்னு போயிட்டு அவன் அந்த கடையில், அந்த கேக்க நகரில் இருக்கிற கடையில் எடுத்துன்னு போயிட்டு, ஏங்க எங்கள் ஏரியாவில் இல்லாத கடையா, இங்கே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே எடுத்துன்னு வந்து இங்கே பாருங்கள், நீ மோந்து பாருங்கன்னா அவன் மோந்து பார்த்துட்டு அவனும் ஆமாம் சார் பெட்ரோல் வாசனை வருது. அப்புறம் அது ஏங்க குழந்தைக்கு தந்தீங்க, ஏன் கஸ்டமர் தந்தீங்க, இந்த மாதிரி எத்தனை கஸ்டமர் நீங்கள் தந்துருக்கீங்க? சில பேர் வந்து கேட்பாங்க, சில பேர் தூக்கி போட்டுருவாங்க. இது குழந்தைக்கு ஒரு கொடுத்துட்டான். பர்த்டே அன்றைக்கி அவங்க 2 பொண்ணு அவனுக்கு கொடுத்துட்டான். அந்த குழந்தை வந்து ஒரு மாதிரி பண்ணுதான், ஒரு கட்சி பண்ண ஒரு மாதிரி சொன்னான். போயிட்டு குழந்தை எனக்கு காசு கூட திருப்பி தந்துடுறேன்னு அவன் சொல்லியிருக்கான் கேக் கடைக்காரன். அதுக்கு இவன் சொன்னான், காசெல்லாம் எனக்கு தேவையில்லை, குழந்தைக்கு எதுனா ஆச்சுன்னா மொத்த பொறுப்பு நீ தான் சொல்லிட்டு அவன் பேசுகிற வீடியோ எடுத்திருக்கான். நான் வீடியோ எடுக்க சொன்னேன், எடுத்திருக்கான், எனக்கு அனுப்பிச்சிருக்கான். இப்போ அந்த வீடியோ பாருங்கள், இப்போ வருது பாருங்கள், ஒன்று பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ ஸ்ரீபால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி பாப்பா பர்த்டே. நம்ம அசோக்கில் இருக்கிற இது எஃபி கேக்கு வந்து ஒரு 1:30 மணி அப்போ வந்து 1 kg கேக் வாங்கிட்டு போயிருந்தோம். வாங்கிட்டு போயிட்டு இப்போ பாப்பா 3 மணிக்கு வந்தால் கேக் கட் பண்ணால் உள்ளே ஃபுல்லாக பெட்ரோல் ஸ்மெல். எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் எஃபிக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணான். இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு அவங்க உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் உங்களுக்கு இருங்க அந்த எஃபி கடையை காட்டுறேன்.
ஆனால் அது டேஸ்ட் இல்லைண்ணா. நீங்கள் வேணால் ஒரு 2 பீஸ் எடுத்துகிட்டு வாங்க, அப்படியே எடுத்துகிட்டு போய் வெளியில் வேணால் கொடுக்கலாம். கொடுத்துட்டு ஆனால் இது பெட்ரோல் ஸ்மெல் இல்லையா என்னென்னு வேணால் கேட்கலாம்.
எனக்கு வாயில வச்ச உடனே அத்தனை செகண்டு கேஸோட அந்த பெட்ரோலோட ஸ்மெல் அப்படி வந்தது எங்களுக்கு.
எல்லாமே கேக்கு வந்து குழந்தைங்களுக்கு வாங்குறது, பெரியவங்களுக்கு வாங்கிட்டு போகிறதில்ல, குழந்தைங்களுக்கு வாங்குறது. வாயில் வச்சோடனே நல்ல ஸ்மெல்லு காட்டுது.
அங்கே எங்கள் வீடு சைதாப்பேட்டை, அங்கே எல்லாமே இங்கே வந்து கடை வந்து இங்கே வந்து வாங்குகிறோம், ரெகுலராக வாங்குறோன்ட்டு தான் எஃபிக்கு ஒர்க் பண்ணுறோம். நீங்களே சாப்பிட்டு பார்த்தீங்களா? அது ஸ்மெல்லு வரலன்னு சொல்லுங்கள்.
ஓகே சார், ஓகே.
ஆ,
இப்போ நான் ஏதாவது உங்களுக்கு
நான் ஃபயர் டான்ஸர்ண்ணா.
நீங்க அசால்ட்டா வருது வருதுன்றீங்க.
அண்ணா ஃபயர் டான்ஸர் நான். அந்த தொட்டு பார்த்தாலே எதில் மிக்ஸ் ஆகிருக்கேன் எனக்கு நல்லாவே தெரியும். பெட்ரோலை கிட்டத்தட்ட 1 லிட்டர் பெட்ரோல் அது மாதிரி ஊற்றிலாம் பண்ணுவோம் நாங்கள் டான்ஸை. எதில் பெட்ரோல் கலந்துருக்குது என்ன கண்டுபிடிக்க முடியாதான் நான் என்னால்.
புரியுது தெரியும். ஹலோ, அதுதான் ப்ரோ, அந்த பிளாக் ஃபாரஸ்ட் ரெண்டும் அதுதான் நீங்கள் பார்த்து செக் பண்ணிட்டு போங்க. அந்த வேறு ஏதாவது ப்ராப்ளம் தான் குழந்த வேறு சாப்பிட்றது நல்லா பேச தப்பு நடந்ததுதான்னு சொல்லிட்டேன் நான்.
எனக்கு இப்போ அந்த கேக்கெலாம் கூட ரிட்டன் வேணாம். நான் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். பில் காப்பி நீங்கள் வாங்கி கூட வச்சுக்கோங்க, நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறேன் பில் காப்பியை.
ம் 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 ஆ ஆ
சரி, நம்ம வாங்கினோம், நம்ம வந்தோம். நம்மளுக்கு முன்னாடி எத்தனை பேர் வாங்கின்னு போயிருப்பாங்க.
ஆமாம்.
இது அவங்க தானே செக் பண்ணி அவங்க தான் கொடுக்கணும், நம்மளுக்கு அது கணக்கு கிடையாது.
ம் ஏற்கனவே லைட்டாக இருக்குது. ஸ்மெல் தான், டேஸ்ட் நல்லா இருக்குது, ப்ரெட்லாம் நல்லா இருக்குது. ஸ்மெல் தான் அந்த க்ரீமில் அப்படியே அதுதான் ஸ்மெல். அதான் ஜென்செட்டு மொதல் ஏசி வேணும் ப்ரோ. அந்த ஜென்செட்டு இருந்தால் எதாவது இருக்கும் தெரியல. அதாவது ரெகுலராக வாங்குறது தான், எப்பயுமே கம்ப்ளைண்ட் வந்ததில்ல. ஃபஸ்ட் டைம் இப்படி தான் சொல்லியிருக்காரு. வேறு எதாவது இருக்கான்னு பார்த்துக்கலாம், செக் பண்ணிட்டு சொன்னாங்க. அதுக்கு நான் பொறுப்பேற்றுறேன். ஏதாவது ப்ராப்ளம் நான் பொறுப்பேற்று நான் வரேன் சார், நேரில் வந்து பார்க்குறேன் சார்.
சரி, நீங்கள் பொறுப்பேற்று எதுன்னு சொல்லுங்க. ஓகே, ப்ராப்ளம் அண்ணா எந்த கடை தானே? நம்ம அசோக் பில்லரில் இருக்குல்ல, அந்த கார்னரில் இருக்கிற KFC இது FB கேக் கடை, இந்த கடை தான். இவ்வளோ நேரம் பேசினார்ல அவர் தான்.
வீடியோ பார்த்தீங்களா?
அவர் ஒருத்தர் இருக்கார், ராமசுமில் ஒருத்தர். இந்த கடையில் வந்து இந்த ஒரு வாரம் கேக்கு, ஒரு மாதம் கேக்கு அதெல்லாம் அதெல்லாம் கட்டிடணும் பார்க்குறாங்க. அது குப்பை தொட்டில் கூட போடுறோம். அது குழந்தைங்களுக்கு தந்துட்டு எதனா இன்ஃபெக்ஷன் ஆகி குழந்தைக்கு எதனாச்சும் என்ன பண்ணுறது? இந்த கேக் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கினாங்க. என்னுடைய மருமகன் வந்து கேக் பண்ணுறாங்க. இப்போ வந்து நாளைக்கு அவங்களோட பர்த்டேனா நாளைக்கு சாயங்காலம் தான் கேக் கட் பண்ண போகிறாங்க இல்லையா? இன்றைக்கி காலைல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 11 மணிக்கு கேக் முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அது எடுத்துன்னு சாயங்காலம் கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் கேக் பண்ணி ஒரு 4 to 6 ஹவருக்குள்ள நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். ஸோ அது ஃப்ரெஷ் கேக்கு. நாங்கள் கேக் பண்ணி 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 வைக்கல, கேட்டவுடனே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒரு சில இடங்கள் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா அந்த கேக் வந்து இருக்க என்ன சொல்கிறது, குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அது படுற அவசியம் நம்ம பார்க்கணுமா? அது அவசரம் கேக் வாங்குறவங்க கொஞ்சம் உஷாராக வாங்க. நல்ல கடையாக பார்த்து வாங்க. அவ்வளோ சொல்ல முடியும். எப்போது கேக்குன்னு கேட்டு வாங்க. சில பேர் கேக் செஞ்சு ஒரு வாரம்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாங்காதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு வாங்க. குழந்தைங்க சாப்பிட்டுச்சா ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்கனவே ஒரு வாட்டி ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன், ஒரு பையனுக்கு வந்து கேக் எடுத்துன்னு போயிருக்கான் அந்த அம்மா. அந்த பையன் சாப்பிட்டு வாந்தி எடுத்திருக்கான். அதே கேக்கை கடையில் எடுத்துன்னு அந்த ஓனர் அம்மா ஒருத்தங்க இருந்தாங்க. நீ துண்ணுமா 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 இந்த பொம்பளை ஊட்டுது, அது துண்ணவே மாட்டேன்னுச்சு. இல்லைங்க, அது வேஸ்ட்டான கேக்கு தூக்கி போட்டால் உங்களுக்கு கொடுத்துட்டா அது எப்படிங்க கொடுப்பீங்க சொல்லிட்டு ஒரே சண்டை. ஃபேஸ்புக் யூடியூப்பில் கூட நான் பார்த்தேன். அதனால இந்த மாதிரி வீட்டில் கட் பண்ணுற கேக் குழந்தை தரத்துக்கு முன்னாடி ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணி நல்ல கடையாக பார்த்து வாங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு நாள் தாங்க, ஒரு வாரம் கேக்கெல்லாம் தராங்க. அதெல்லாம் தரவே கூடாது. ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, எச்சரிக்கையாக இருங்க. இது ஒரு AWARENESS VIDEO தான். ஏன்னா இது குழந்தைங்க சாப்பிட்ற பொருள். பர்த்டேக்கு நம்ம சந்தோஷமாக பண்ண வேண்டிய பர்த்டே அன்றைக்கி துக்கமாக மாறக்கூடாது. அவ்வளோதான். ஓகேவா? எச்சரிக்கையாக இருங்க. Thank you. இந்த வீடியோ பொறுத்து நான் நம்பர் ஸ்ரீபால், நம்ம ஸ்ரீபால் சைதாப்பேட்டில் தான் இருக்கார். அந்த பக்கமெல்லாம் அவரோட போவேன். நிறைய ப்ரோக்ராம் கூட நான் பண்ணியிருக்கேன். அவன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கண்ணான்ட்டு அவனுக்கு தெரியாதா நம்ம வீட்டில் கேக் பண்ணுறது? சரி பரவாயில்ல ஸ்ரீபால், குழந்தைய பார்த்துக்கோ. என்ன சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் இந்த காலத்தில். Thank you. Be careful.